கைச்சிலை விழுந்தது ஓரார் காளையார் மீள இந்த பச்சிலையோடு பூவும் பறித்திட்டு நீரும் வார்த்து மச்சிது செய்தார் யாரோ. பச்சிலையோடு பூவும் பறித்திட்டு நீரும் வார்த்து மச்சிது செய்தார் யாரோ என்றலும் மருங்கு நின்ற அச்சிலை நாணன் தானும் நான் இது அறிந்தேன் என்பான். இங்க நல்லா உற்று பார்த்தீங்கன்னா அவனை பார்த்தெல்லாம் கேட்கல. முதல்ல கேட்டார்ல, மலை காணும் தோறும் என் மனப்பாரம் போவது போல் உளதுனார. அது நாணனை பார்த்து கேட்டார். அப்போ தான் அவன் சொன்னான், அங்கே போனால் நல்லா காட்சி காணலாம்னார். அப்போ அதெல்லாம் அவன்கிட்ட பேசி உரையாடல். இந்த உரையாடல் அவன்கிட்ட பேசலைங்க, சாமியை பார்த்து பேசிட்டு இருக்கிறார். என்னென்னு பேசுகிறாரு? தான் இவர் அந்த இழுத்த மாத்தலை, இது அன்பின் வேகமானதுன்னு சொன்னார் இல்லைங்களா? விரைந்து ஓடி போய் அப்படியே மோகமாய் தழுவினார், உச்சி மோந்தார் சொல்லும் பொழுது இப்படி ஓடி போய் கட்டி பிடிச்சார் பாருங்க. இந்த வில்லை எங்கே விட்டார்னு அவருக்கே தெரியும். ஏன் அவரை பார்த்தோன்னே கையில் வில்லு தானே வச்சிருந்தார், வில்லும் அம்பும் அவர் கையில் இருக்குது, அது அங்கேயே விழுந்துருச்சு. இப்போ வில்லும் அம்பும் விழுந்தது தெரியல. அவரை பார்த்த மாத்திரத்தில் ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டார், விழுந்தது கூட தெரியும். அதுதாங்க என்னை நான் என்பது அறியேன். என்னமோ ஆகிப்போச்சு, மொத்தம் மறந்து போச்சு. அப்படி ஆகுமாயா? ஆகும். அப்படி ஆக்குவது தான் அன்பினுடைய வலிமை. அன்பு அப்படி செய்யும். அதனால் அப்படியே ஒரு எங்கே விழுந்துச்சுன்னு தெரியல. கைச்சிலை விழுந்தது ஓரார். கையில் வச்சிருந்த அந்த வில் கீழே விழுந்தது அவருக்கு தெரியல. கைச்சிலை விழுந்தது ஓரார் காளையார். ஏன் பதினாறு வயது தான் ஆச்சு. காளையார் மீள அப்படி இப்படி வெட்டி பார்க்கிறார். அந்த சுவாமி பக்கத்துலேருந்து அப்படி தள்ளி அப்படி பார்க்கிறார். மீள சொல்றார், மீள இந்த பச்சிலையோடு அப்படி பார்க்கிறார். சுவாமி திருமேனியில இலை இருக்கிறது, அந்த இலையோடு பூவும் இருக்கிறது. எனவே இந்த பச்சிலையோடு பூவும் அப்படியே திருமேனியில ஈரம் வேற இருக்குது. ஏன் அப்பத்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிவகோசரியார் வந்து பூஜை பண்ணிட்டு போயிருக்கிறார். எனவே திருமேனியில ஈரம் வேற இருக்குது. அதனால என்ன சொல்றாரு, பச்சிலையோடு பூவும் பறித்துட்டு நீரும் வார்த்து ஏதோ தண்ணி ஊற்றிருக்கிறாங்கன்னு தெரியும். வார்த்தல் அபிஷேகம் செய்தல். அப்போ நீரும் வார்த்து சுவாமி இதெல்லாம் பார்த்தா அழகாக இருக்கிறார். மச்சிது செய்தார் யார்? மச்சு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம கேட்பது. இலங்கையில் வடிவாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வடிவுனா அழகுன்னு அர்த்தம். பாவுந்தி அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதுபோல் மச்சு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். ரொம்ப அழகாக இருக்கிறது. ஏன் சுவாமி வந்து அந்த திருமேனியில் பூவெல்லாம் வச்சு இலையெல்லாம் வச்சு அழகாக தெரிகிறார் ஒரு கண்ணுக்கு. ஆகா, இவர் இப்படி அழகு செய்தவர் யார் அப்படின்னு அவரை பார்த்தே கேட்கிறார். இவர் ஒன்று நானா நானா இது செய்தது யார் அப்படின்னு கேட்கல. அவர் யாரை கே சாமி பார்த்துட்டே கேட்கிறார். இந்த இலையும் இந்த பூவும் இந்த நீரும் கொண்டு உம்மை அழகுபடுத்தியது யார் அப்படின்னு சாமியை பார்த்து கேட்கிறார். எனவே அப்படி கேட்ட உடனே பக்கத்தில் நின்றவன் சொல்றான், எனக்கு தெரியும். அவன் சொல்றான் பாருங்க, என்றாலும் மருங்கு நின்ற அச்சிலை நாணன், கையில வில்ல வச்சிட்டு இருக்கிற நாணன். ஏன் அவன் கையில தான் வில்ல அப்படியே தான் இருக்குது, அவன் கீழே போடலை. ஏன்? அவனுக்கு அந்த மெய்ப்பாடு நடக்கலை. இவருக்கு நடந்தங்காட்டி இவர் போட்டு போட்டு ஓடி போயிட்டார். அதனால அச்சிலை நாணன் தானும், அந்த வில்லை கையில வச்சிருக்கிற அந்த நாணன் சொல்லுகிறான், நான் இது அறிந்தேன், எனக்கு தெரியுமே அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். எனக்கு தெரியும், நீங்கள் கேட்கிறீங்களா அப்படின்லாம் பார்க்கல, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல தொடங்கிட்டான். என்னது அப்படியே அதை கவனித்து பாருங்க, ரொம்ப முக்கியம் இந்த பாட்டு. அவன் என்ன சொல்லுகிறான் என்பது முக்கியம், அதுக்காக சொல்கிறேன்.